ஏம்மா, இந்த பூ 2 நாளாக நம்ம தோட்டத்தில் பூத்தது. டப்பாவில் எடுத்து போட்டிருந்தோம்னா அதான் இப்போ கெட்டினேன். சாமி போடவே இல்லை. இந்தாங்க.
ஏப்பா, இவ்வளோ பூ பூத்துருக்கா? <laughs> நல்லா இருக்கு. என்னதான் கடையில் வாங்கினாலும் நம்ம தோட்டத்தில் பூ பூத்துருந்தா அது ஒரு சந்தோஷம் தான் என்ன. சரி, அந்த பூவை அந்த ஏர்டைட் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் வச்சு டைட்டாக பூட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிரு. நான் நாளைக்கு காலையில் பூஜைக்கு எடுத்துக்கிறேன்.
சரிங்கம்மா, டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கேன். ஏம்மா, கேக்குன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. டெய்லி இந்த மாதிரி அப்பளம் மாதிரி அதில் கொஞ்சம் காய்கறியும் போட்டு போட்டு வச்சு குடிக்கல நல்லாவா இருக்கும்? இது என்னதும்மா முதல்ல?
<laughs> இதுவா? இது பாஸ்தா. லைட் ஃபுட்டாக தான் பொதுவாகவே டாக்டர்ஸ் அந்த மாதிரி எல்லாருமே லைட் ஃபுட்டாக தான் எடுப்பாங்க. இது பாஸ்தா அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதான் டெய்லி ஒவ்வொரு ஃப்ளேவரில் செய்வேன். கொஞ்சம் டேஸ்ட் பார்க்குறியா? கொஞ்சம் இருக்குது.
ஐயய்யே, எனக்கெல்லாம் இது வேண்டாம் பாரு. பார்த்தாலே என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது. <laughs> நமக்கு இந்த பழைய கஞ்சியும் சுட்ட கருவாடும் வச்சு தான் நம்ம சுட்டு தின்னு பழக்கம். இது இன்னும் எனக்கு பிடிக்கலாமா. டெய்லி குடிக்கல, அவரும் சாப்பிடுதார. அப்போ ஏதோ டாக்டருக்கு சத்துள்ள பொருள்னு நான் நினச்சேன். இது எதில் தயாரிப்பாங்க?
இது என்ன, மைதா மைதா இருக்குல்ல, மைதாவில் ரீஃபைன் பண்ணி ஏதோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மைதா தான் ஆக்சுவலாக.
என்னம்மா, மைதா மாவையா காலையில் கொடுப்பாங்க? டாக்டருக்கு ஆரோக்கியமாக கொடுக்கணும்னு சொன்னீங்க, இப்படி குடிக்கீங்க. இது வயிற்றுல போய் அடைக்காது. நம்மெல்லாம் அப்படி இல்லைப்பா. கொஞ்சம் கஞ்சி கருவாடு கொஞ்சம் தக்காளி போட்டு பிணைஞ்சு அப்படி தான் சாப்பிடுவோம். அப்போ தான் நமக்கு செமிக்கும். இதெல்லாம் தின்னுட்டா எப்பாடியோ எம்மாடியோன்ட்டு இருக்கும், வயிறும் நிறையாது. மைதா மாவு கொடுக்காதீங்கம்மா. வேறு கஞ்சி கிஞ்சி அந்த மாதிரி ஏதாவது வச்சு கொடுக்க வேண்டியதானே. நம்ம இது இருக்குல்ல, உளுந்து போட்டு கஞ்சி, அப்புறம் பயிறு கஞ்சி, சீரக ரசம் அந்த மாதிரி வச்சு கொடுங்கம்மா. டாக்டர்ல.
<laughs> எனக்கு தெரியாததா? எல்லாம் எனக்கும் தெரியுமா. அவனுக்கு கொஞ்சம் லைட் ஃபுட்டாக தான் விரும்புவான். தோசை எல்லாம் நைட்டு சாப்பிடுவான், தோசை சப்பாத்தியெல்லாம். இது மார்னிங் லைட்டாக தான் சாப்பிடுவான். இது ஹெல்த்தி ஃபுட்டுன்னே சொல்ல முடியாது. ஏன்னா இதில் நிறையவே நான் கொஞ்சோண்டு பாஸ்தா, நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுவேன். கார்னு, அப்புறம் காளான் எல்லாமே ஆட் பண்ணுவேன். அதனால சத்து இல்லைன்னு சொல்ல முடியாது. சீஸு, பால் எல்லாம் ஆட் பண்ணுவேன். அதனால இதுவும் சத்தாக தான் இருக்கும். சரி விசாலம், பிறத்தால் நிறைய துணியெல்லாம் ஊற வச்சுருக்கேன். சோப் போடு. அம்மா, நீ சாப்பிட்டியா? சாப்பிட்றியா?
ஐயையோ, எனக்கு வேண்டாம்மா இதெல்லாம். நான் வீட்டிலே சாப்பிட்டுதே வந்தேன். என்ன பையனுக்கு எனக்கும் காலையிலே கொஞ்சம் சண்டை, அதான் நேரம் ஆயிடுச்சு. அவனுக்கு இப்போமே கல்யாணம் பண்ணி வைக்கணுமா. அவன் கூட உள்ள பயலுகளுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிருச்சான். செல்லு போனில் எந்தலமோ போட்டுட்டு இருந்தான். நமக்கு நம்மள அம்பிட்டு தூரம் புரியாத மக்கா. அதான் காலையிலே சண்டை ஆயிடுச்சு. வேலை வெட்டிக்கும் போதப்போ அப்புறம் பொண்ணு பார்க்கறதெல்லாம் ரெண்டாவது அப்படின்னு சொன்னேன். நானும் வீட்டில் சோறெல்லாம் ஆக்கிட்டு தான் வந்தேம்மா. சோறு வச்சேன், மீன் குழம்பு வச்சேன், மீன் பொரிச்சு வச்சுருக்கேன். அவளுக்கு எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன்.
ஓ அப்படியா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில இன்னைக்கு மீன் வாங்குவியா? நான் செவ்வாய் வெள்ளி வாங்க மாட்டேன். வாங்கணும்னு இல்லை, பையன் கேட்டால் வாங்குவேன், அவ்வளோதான்.
ஐயோ, நமக்கு மீன் இல்லாமல் சாப்பாடு இறங்காதும்மா. மீன் வேணும், இல்லை கருவாடு வேணும். என்னத்தை 50 ரூபாய்க்கு வாங்குவேன், அவ்வளோதான். சாலை மீனோ நெத்திலி மீனோ கொண்டுட்டு வருவான், அதை தான் வாங்கி வைக்கிறது. வேற கூடுன மீனெல்லாம் நம்ம வாங்கி திங்கிறது இல்லை. இதை ஒரு குழம்பு வைப்பேன், பொரிப்பேன், இல்லாட்டனா ஒரு ரசத்தை வைப்பேன். அதுதான் நமக்கு ரெண்டு மீன், ஒரு ரெண்டு சாப்பிட்றது, ரெண்டு பிடி சாப்பாடு ரேஷன் அரிசி கூட. அதில் அந்த மீனை வச்சாதான் நமக்கு இறங்குமா. வேற காய்கறிலாம் நான் தொடவே மாட்டேன்.
சரி சரி சலம் துணி தவ.
சரி, நம்ம பொழப்ப பார்ப்போம்.
அம்மா அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, டைம் ஆச்சு.
என்னடா அதுக்கடையில் கிளம்பிட்டேன்? என்னக்கோ பாஸ்தா கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு போ.
இல்லைம்மா, வயிறு ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அதான் காலையில் இப்போ தானே இது நட்ஸு ஜூஸ் கொடுத்தீங்க, போதும். வயிறு ஃபுல்லாக தான் இருக்குது, வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க.
என்னடா ஒரு ஜூஸ் குடிச்சோன்னே எனக்கு வயிறு நிறையுது. டாக்டர் ஊருக்கே இது சொல்லிட்டு இருக்க, இப்படி சாப்பிடுங்க அப்படி சாப்பிடுங்கன்ட்டு. நீ சாப்பிட வேணாமா? ஒழுங்கா சாப்பிட்டுட்டு போ.
ப்ளீஸ்மா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நீங்கள் சாப்பிடுங்க. வயிறு ஃபுல்லாக இருக்குது, இல்லாட்டா கண்டிப்பாக சாப்பிட்ருப்பேன். நட்ஸு நிறைய போட்டீங்கன்னு நினைக்கிறேன், ரொம்ப ஃபுல்லாக இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் இருந்தேன்னு வைங்களேன் தூங்கிடுவேன். நீங்கள் சாப்பிடுங்க, நான் கிளம்புறேன், பாய்.
சரிடா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. மத்தியானம் லஞ்சுக்காக வந்துடுவில்ல?
இல்லைம்மா, நான் வரதா இருந்தால் உங்களுக்கு கால் பண்ணுறேன். சரி, நான் கிளம்புறேன், பாய். கோயிலில் இப்போ ஆள் இருக்கும்லம்மா, அந்த பத்திரிக்கையை வச்சுக்கிட்டு சாமிகிட்ட ஒரு அர்ச்சனையும் கொடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். நான் உட்காந்து பொங்க வைக்கணும்னு பார்த்தேன் கல்யாணத்துக்கு முன்னாடியே. சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எல்லோரும் வந்து பொங்க வச்சுக்கலாம். இப்போ நேரம் இல்லைல்லம்மா, இந்த வழி தானே, அப்படியே போயிடுவோம்.
ஆமையா, நீ சொல்லதும் சரிதான். இன்னும் பால் காய்ச்சிக்கு லெட்ரு கொடுக்க போகுதுக்கா, கல்யாணத்துக்கு லெட்ரு கொடுக்க போவா, ஒன்றும் தெரியாது. அதான் இதோ சந்தர்ப்பம் தானே, போயிடுவோம். கொஞ்சம் இழுத்து போயா, பார்த்து பைய போயா. போய் ரொம்ப நாள் ஆச்சு. உங்கள் அப்பா கூட பைக்கில் போனது. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் ஏறி இருக்கேன், ஒரு மாதிரியாக வருது. பைய போயா.
பையன் தானே போகிறேன், இதோடி பையன் போனா நடந்தே போகணும். ஆமாம், இப்போ கோயிலில் இருப்பாங்கல்ல, சரி ஆள் இல்லாட்டாலும் பத்திரிக்கையை வச்சுக்கிட்டு சாமியை கும்பிட்டா வந்துடுவோம்மா. கல்யாணத்துக்கு அப்புறம் வேணா நம்ம குடும்பத்தோடி போய் பொங்க வச்சுட்டு வருவோம். இப்போ நாள் இருந்தால் ஒரு நாள் இடையில போவோம், இல்லாட்டா கல்யாணம் கழிஞ்சு போவோண்ணே.
சரியா, சரி சரி, பைய பார்த்து போ.
என்ன சாமி நல்லா அலங்காரம் பண்ணிருக்கலாமா? யாரோ பூசையை கொடுத்துருக்காங்க போல இருக்க. அப்போ பூசாரி இருப்பார்ல, அப்போ அந்த பத்திரிக்கையை வச்சு இது பூஜை போட சொல்லிடுவோமா?
யாரு வாங்க, வந்துடுமா ஆச்சே. முருகேசனுக்கு பொண்டாட்டி தானே? வாங்க வாங்க வாங்க. என்ன எதுவும் விசேஷமா வீட்டில்?
ஆமாம் சாமி, வீட்டில் இது பால் காய்ச்சி வச்சுருக்கோம். இன்னும் 2-3 நாள் வீட்டில் பால் காய்ச்சி சிம்பிளாக தான் வச்சுருக்கோம். எனக்கு கல்யாணமும் வருது இன்னும் 10-15 நாளில். அதனால தான் சிம்பிளாக பால் காய்ச்சி எடுத்திருக்கோம். சரி பத்திரிக்கையை வச்சு கும்பிட்டுட்டு போகலாமேன்னு அப்படி வந்தோம். ஒன்றும் வாங்கிட்டு வரல பூ இதெல்லாம். நாங்கள் இனி இப்போ ஒரு பொங்க வைக்க வருவோம், அப்போ வந்து எல்லாம் சாமிக்கு செஞ்சுக்கிடுவோம். இப்போ அந்த பத்திரிக்கையை சாமிக்கிட்ட வைங்க பூசாரி, ஒரு அர்ச்சனை மாதிரி கொடுங்களேன், பூ அர்ச்சனை மாதிரி.
சரிப்பா, அதுக்கு என்ன அர்ச்சனை தானே கொடுத்துருவோம். இன்னைக்கு ஏதோ வெளியூர்லேருந்து ஒருத்தர் வந்தாங்க. அவரு கோயில் கொடைக்கெல்லாம் கரெக்டாக வந்துருவாரு, வரியெல்லாம் கொடுத்துருவாரு. இன்னைக்கு தான் வந்தாரு, பூசை போட சொன்னாரு. அதான் பூசை போட்டிருக்கேன், இன்னும் ஆளை காணோம்.
அப்படியா? அதான் நாங்களும் நினச்சோம், இந்நேரம் யாரும் இருக்க மாட்டாங்களே, மணி 12 ஆக போதே, கோயில் அடைச்ச மணிக்கு தான் கிடக்கும் போல. சரி சும்மா பத்திரிக்கை வச்சு கும்பிட்டுட்டு போகணும் தான் வந்தோம். பார்த்தா அலங்காரம்லாம் பண்ணி நல்லா இருக்குது.
ஆமாப்பா, அவங்க சொல்லியிருந்தாங்க அலங்காரம்லாம் பண்ணுங்க, பொங்க வைக்கணும் அப்படின்ட்டு. இல்லை அலங்காரம்லாம் பண்ணி ரெடி பண்ணிட்டேன், பொங்க வைக்க பொம்பளை எல்லாம் காணணும், என்னன்னு தெரியல. சரி பத்திரிக்கையை கொண்டா அர்ச்சனையை கொடுத்துருந்தேன்.
ஐயா இந்தாங்க, மாப்பிள்ளை பேர் மாரி, பொண்ணு பேர் துளசி. நல்லபடியாக கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் ஐயா. அது இல்லாமல் வீடு பாலை வேற காய்ச்சுது. வீடு சின்ன வீடு தான், சிம்பிளாக கட்டியிருக்கு. பொண்ணு மாப்பிள்ளைக்கும் தனியாக கொடுத்தன வைக்கணுன்னுட்டு அதுவும் நல்லபடியாக இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அதான் நமக்கு வேணும்.
சரிம்மா சரி, அர்ச்சனையை கொடுத்துருந்தேன் என்ன.
சரி மாரி, கோயில ஒரு சுற்றி சுற்றிட்டு வரியா?
என்னப்பா ஒரு நாள் லெட்டர் கொடுத்தாச்சா? முதல்ல குலதெய்வத்துக்கு வச்சுட்டுலாம் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் பூசாரி ஐயா, முதல் குலதெய்வத்துக்கு தான் வைக்க வந்தேன். இனி தான் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். பால் காய்ச்சி தான் வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிட்டு சரி அப்படி இந்த வழி தானே அப்படியே வந்துருவோமேன்னு வந்துட்டோம். இனிதான் ஐயா கொடுக்கணும்.
சரிப்பா, இப்போ அந்த பொம்பளைங்க வந்து பொங்க வைப்பாங்க, இருக்குன்னா கொஞ்சம் இருங்க, பொங்கல்லாம் சாப்பிட்டு எடுத்துட்டு போகலாம் என்ன?
இல்லை இல்லை பூசாரி, நிறைய வேலை கிடக்கு. எங்கேயும் இன்னும் சொல்லலை, ஒன்று வீட்டு தான் சொல்லியிருக்கு. இன்னும் எனக்கு பொண்ணு வீட்லேயும் போய் சொல்லணும் பால் காய்ச்சிக்கு. மற்றபடி அக்கம் பக்கம்லாம் சொல்லணும், நாள் இல்லை. இன்னும் நாள் வரோண்ணே.
ஆமாங்க பூசாரி ஐயா, இன்னொன்னா வாரம் பொங்க வைக்கணும்னு சொல்லியிருந்தா மாரி. கல்யாணத்துக்கு அப்புறம் மருமகளையும் கூட்டிகிட்டு குடும்பத்தோடி வாரோம்.
சரிம்மா சரி சரி.
சரி போகிற வழி தானே ஐயா, அப்படி துளசி வீட்லேயும் போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுவோமா? பால் காய்ச்சி இல்லை, இன்னும் அடிக்கடி வர முடியாதுல்ல, ஒரு வார்த்தை சொல்லிட்டு வருவோமா? ஃபோன் போட்டு சொல்லு வாரோன்ட்டு. வீட்டில் இருக்காங்களா என்னமோ.
ஆ சரிம்மா. ஆமாம் பார்த்தீங்களா, போகிற வழியில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுவோம், சும்மா அலைய வேண்டாம்ல. ஐ சாலி, ஃபோன் போட்டு சொல்ல வேணாம், சர்ப்ரைஸாக போய் பாப்போம் நிற்போம்.
ஏய் ஒரு வார்த்தை ஃபோனை போட்டு சொல்லு வாரோன்ட்டு. அவங்க இருக்காங்களா இல்லை எங்கேச்சும் போயிருக்காங்களா என்னன்னு தெரியாதுல்ல. ஃபோன் போட்டு சொல்லியா போயிட்டு வந்துடும், பால் காய்ப்பு எல்லோரும் வந்துருங்க ஞாயிற்றுக்கிழமை அப்படின்ட்டு சொல்லுவோம். என்ன சொல்லாம பறையாமல் போகுது, நல்லா இருக்காதுல்ல.
இல்லைம்மா இருக்கட்டு, அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க, வேற எங்கிட்டு போக போகிறாங்க. நம்ம அப்படியே போவோம், நேரம் இருந்துச்சுன்னா போவோம், இல்லை அப்படியே போயிடுவோம். ஃபோன் போட்டு சொன்னோன்னு வைங்களேன், பிறகு அங்கே போய் தான் ஆகணும். அதான் அப்படியே போவோம்மா, வாங்க.
இல்லையா நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு எட்டு சொல்லிட்டு போயிடுவோமே, அப்புறம் எங்கிட்டு வராண்டார்ல, ஊருக்குள்ளே தானே, ஊருக்குள்ளே சொல்லிக்கலாம். சொல்லிடுயா, ஒரு வீட்டுக்கு சொல்லாம பறையாம போனால் நல்லா இருக்காது பார்த்துக்கோ, சொல்லிட்டு தான் போகணும். பிறகு திடீர்னு வந்திருக்காக, என் வீட்டில் எப்படி இருக்காக என்னன்னு பார்க்க வந்திருக்காக அப்படி இப்படின்ட்டு நினப்பாக. அதெல்லாம் வேணாம், நீ ஃபோன் போட்டு சொல்லிடு.
சரிம்மா சரி, இப்போ ஃபோன் போட்டு சொல்லுதேன். நீங்கள் பிரகாரம் சுத்தணும்னு சொன்னீங்கல்ல, சுற்றிட்டு வாங்க, நான் ஃபோன் போட்டுட்ருக்கேன்.
சரியா சரி, அப்போ நான் அப்புறம் சுற்றிட்டு இருக்கேன், நீ ஃபோன் போட்டு சொல்லு. நீ 3 சுற்று சுற்று வா.
இவ்வளோ அழகாக இருக்குது. ச்சே, நம்ம ஊரை விட இந்த ஊர் ரொம்ப சூப்பராக இருக்குது. தண்ணி வளம், இயற்கை வளம் எல்லாம் அதிகமாக இருக்குது. இங்கே விவசாயம்லாம் நல்லா விளையும் போல இருக்குதே. நல்லா இந்தாட்டி மழை பெஞ்சிருக்கு. சூப்பராக தான் இருக்குது. ச்சே, துளசியை சர்ப்ரைஸாக போய் பார்க்கலான்னு பார்த்தா அம்மா ஃபோன் போட்டு தான் போகணும்னு சொல்லிட்டேன். சரி, அவங்க சொல்லுவது நியாயம்தான். வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க, நம்ம பாட்டி போய் நிற்கக்கூடாதுல்ல, அதுதான் சொல்லியிருப்பாங்க. சரி, போனை போடுவோம், என்ன செய்யுதான்னு பார்ப்போம்.
ஹலோ, ஆ சொல்லுங்க. என்ன இந்நேரம் ஃபோன் பண்ணியிருக்கீங்க? வேலை எதுவும் இல்லையா? என்ன திடீர்னு ஏன் ஞாபகம் வந்துட்டா உங்களுக்கு? ஃபோன்லாம் போடனாலே ரொம்ப கஷ்டமாச்சே, நான் தானே ஃபோன் போடுவேன்.
ஹலோ, ஏன் நான் ஃபோன் போடக்கூடாதோ? வேலையாக இருப்பேன், ஃபோன் போட முடியாது. அதான் இப்போ போட்டுட்டேன்ல. சரி, நாங்கள் இப்போ உங்கள் வீட்டுக்கு தான் வாரோம். நானும் அம்மாவும் இங்கே குலதெய்வம் கோயிலுக்கு வந்தோம் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு. அப்படி பால் காய்ச்சியும் இருக்குல்ல, சரி சாமியை கும்பிட்டுட்டு போவோம் அப்படின்ட்டு வந்தோம். அதான் உங்கள் வீட்டுக்கு வர வழி தானே, அதான் சொல்லிட்டு போகலாமேன்னு வாரோம். அம்மா ஃபோன் போட்டு சொல்லிச்சு. நான் சர்ப்ரைஸாக தான் வரணும்னு நினச்சேன். அம்மா இருக்கிறதுனால சொல்லிட்டு தான் போகணும்னு சொல்லிடுச்சு. நாங்கள் இப்போ ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்துடுவோண்ணே.
என்ன இப்போ வரீங்க? அப்படியா? சரி சரி, வாங்க வாங்க. அப்பாவும் இப்போ வர நேரம்தான். ஆமாம், இப்போ வந்தது. சரி, இப்போமா வரணும்னு தோணுச்சே. ஓ, பால் காய்ச்சிக்கு சொல்ல வரீங்க அப்படி தானே?
ஆமாம், பால் காய்ச்சி சொல்லணும்ல. அதான் எல்லார்ட்டையும் சொல்லல துளசி. ஏன்னா கல்யாணம் வச்சிருக்குல்ல, அங்கே அதுக்கும் இதுக்கும் அலைஞ்சிட முடியாது. கல்யாணத்துக்கும் நாள் இல்லை பத்தியா. அதான் மொதல் பால் காய்ச்சிக்கு சொந்த பந்தம் 2-3 வீடு அக்கம் பக்கம், அப்புறம் உங்கள் வீடு இப்படிதான். ரொம்ப எல்லாம் சொல்லலை, ஏன்னா ரொம்பயும் நம்ம அங்கே இங்கேயும் அலைஞ்சிட முடியாது, கல்யாணத்தையும் வச்சுக்கிட்டு செலவு வேற. அதையா சரி உங்கள் வீட்டில் சொல்லணும்ல, அப்படி போகிற தானே சொல்லிட்டு போவோம் அப்படின்ட்டு இருக்கோம். அத்தை மாமாலாம் இருக்காங்கல்ல?
ஆ, அப்பா இல்லை, அப்பா வர நேரம் தான். எப்படி நீங்கள் வர ஒரு மணி நேரம் ஆகும்ல, அப்பா அது கடையில் வந்துடும். அம்மாவும் சித்தியும் கோயிலுக்கு போகணும்னு பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்து இப்போமே சொல்லி ஆஃப் பண்ணிடுறேன் அவங்கள. மதன் ரூமில் தான் இருக்கான், எல்லாரும் இருக்காங்க. வாங்க, நீங்கள் தான் பாக்கி.
சரி துளசி, நானும் அம்மா அப்பா வர்றோன்னே. அம்மா பிரகாரம் சுற்றிட்டு இருக்காங்க, நானும் அம்மா அப்பா வர்றோம். சரி பார்க்கலாம்.
ஆ வாங்க வாங்க மாப்பிள்ள சார், வாங்க சார் வாங்க, சீக்கிரம் வாங்க.